கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு விலையேற்பட்ட சத்தியத்தை தியானிப்போம். சங்கீதம் 49ஆம் சங்கீதம் 14வது வசனம். 49:14. ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள், மரணம் அவர்களை மேய்ந்து போடும்படி.
ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள்.
ம் ம் ம்
மரணம் அவர்களை மேய்ந்து போடும்.
ம் ம்
செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள்.
ம் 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 ம்
அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில்
ம்
நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும்.
ம் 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 ம். அப்போ ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கடத்தப்படுறாங்களாம். யாரு? ஆதாமுக்குள் பிறக்கிற ஜனங்க ஆட்டு மந்தையை போல. ஆட்டு மந்தை அப்படியே கும்பலாக வரும் பாரு, அது போல் அப்படியே பாதாளத்தில் மரித்து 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 கிடத்தப்படுறாங்க. சங்கீதம் 49:14. ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்களோ. என் ஆடுகள் காட்டு மிருகங்களுக்கு இரையாயிருக்கிறது. காட்டு மிருகங்கள் பிசாசுக்கு இரையாயிருக்குதான். எல்லோரும் பாவம் செய்து, ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போன எல்லாரும் ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். புரியுதாமா? பாவத்தின் சம்பளம் மரணம்னா என்னது?
மரணம்.
கடைசி பரிகரிக்க கடைசி சத்துரு மரணம். அதுக்கு முன்னாடி பாவத்தில் தொடங்குது மரணம், வியாதியில் தொடங்குது, சாபத்தில் தொடங்குது. சாபம் வியாதியாக மாறுது. அப்புறம் தரித்திரம், அப்புறம் அவமானம், வெக்கம், நிந்தை, இதெல்லாம் வருது. கண்களின் நிச்சய, மாம்சத்தின் நிச்சய, ஜீவனத்தின் பெருமை எல்லாமே மரணம்தான். அப்போது மரணம் அவர்களை மேய்ந்து போடும். அப்போது ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள், மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள். யார்? இயேசுதான் செம்மையானவர், ஆண்டு கொள்றார். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல எங்கும் சுற்றி திரிகிறார். ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுறாங்க. பாதாளத்தின் வல்லமை, பாதாளம்னா வேதனைன்னு அர்த்தம்.
அப்போது வேதனை நிறைந்த வாழ்க்கை. இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் எங்கும் சுற்றி திரிகிறார். பிசாசின் வல்லமையில் அகப்படும் யாவரையும் குணமாக்குறவராய் சுற்றி திரளான வியாதியஸ்தர்கள், முடவர்கள், சவடர்கள், குஷ்டரோகிகள், இருதய நறுங்குண்டு போனவர்கள், திரளான வியாதிகள், நோய்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாரு? ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடுது. செம்மையான இயேசுவை நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கணும்.
ஜீவனை கொடுக்க. ம்.
ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் கொடுத்தாதான் பாதாளத்தின் வல்லடிக்கு அவங்கள தப்பி வைக்க முடியும்.
ம். ம்.
பாதாளத்தின் பிசாசை துரத்த முடியும்.
ம்.
அப்போது மரணம் அவர்களை மேய்ந்து போடும்.
ம்.
மரண பாவத்தின் சம்பளம் மரணம் மேய்ந்து போடும்போது இவர் போய் மேய்க்கிறார். நானே நல்ல மேய்ப்பன், ஜீவனை கொடுக்குற ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து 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 மரணத்துக்கு தப்பி வைக்கிறார், வியாதிக்கு தப்பி வைக்கிறார், சாபத்துக்கு தப்பி வைக்கிறார்.
ம். ம்.
மரண சக்தி, தரித்திரம், கடன் தொல்லை, ஆபத்து, விபத்து, நாசம், மோசம், கொரோனா, கொள்ளை நோய் எல்லாம் மரண சக்திகள்.
ம். ம்.
மரணம்னா மரணம் தான்.
ம்.
அது என்ன விதத்தில் வரலாம் மரணம், ஆபத்து, விபத்து, நாசம், மோசம். இயேசு திருடன் திருடமும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேறொன்று கோரான்.
வேறொன்று.
நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படும் வந்தேன்றார்.
ம். ம். ம்.
அப்போது இங்கிலீஷில் படி சங்கீதம் 49:14, ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கடத்தப்படுகிறார்கள். சோழவரம் நம்பூர், வேலூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்திய தேசம், ஆசியாக்கள், உலகம் ஃபுல்லாக ஆட்டு மந்தையை போல பாதாளத்தின் வல்லடிக்கு மக்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
மரணம் அவர்களை மேய்ந்து போடுது. யார்? இயேசு கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலக பிசாசின் வல்லடிக்கு தப்பிக்கிறோம். யாரு?
ம்.
அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறாரு.
ம்.
இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவன். அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல்.
ம்.
அதான் பாவத்துக்கும் மரணத்துக்கும் மனுஷனை தப்பி வைக்கும். பாவத்தின் சம்பளம் மரணத்தில் அப்படியே கடத்தப்படுறாங்க ஜனங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலில் வியாதிஸ்தர் பெருகிட்டே இருக்கிறாங்க.
ம்.
குற்றவாளிகள் போலீஸ் ஸ்டேஷனில் பெருகிட்டே இருக்கிறாங்க, ஜெயிலில் பெருகிட்டே இருக்கிறாங்க.
ம்.
குடும்பத்தில் வியாதி, வறுமை, தரித்திரம் தாண்டவமாடுது.
ம்.
நோவா காலத்தில் நடந்தது அப்படியே அப்படியே மனுஷகுமார் காலத்தில் நடக்குது. சோதோம் குமார் அதை விட மோசமெல்லாம் நடக்குது.
ம்.
பாவங்களும் சாபங்களும் மரண சக்தியும் தாண்டவமாடுது உலகத்தில். அப்போ ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையிலே அவர்களை ஆண்டு கொள்வார்.
ம்.
செம்மையான ஆண்டவரை இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டவங்க. இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டு கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அவன் தான் செம்மையானவன். ஆமாம், பேர் கிறிஸ்துவன். இயேசு ஏற்று ஊர் செல்லு நாடு செல்ல அரசு அகாப்பி அன்பு இல்லாதவன்லாம் செம்மையானவன் கிடையாது. இயேசு ஏற்று ஞானசமாக திருவந்த ஊழிக்காரனா கூட இருப்பான். ஊர் செல்ல நாடு செல்ல நியாயப்பிரமாண மனநிலை, இப்படிப்பட்ட மனநிலையால் செம்மையான செம்மையான இயேசு தான் செம்மையான. அந்த இயேசு என்ன பண்ணார்? இவ்வளவாய் உலகத்தில் உலகம்னா துன்மார்க்கம். அன்புக்கு அடையாளமாக தன் ஜீவனையே கொடுத்து பிசாசின் வல்லமை அகப்படும் யாவரும் விடுதலை ஆக்கிறார் பாதாளத்தின் வல்லமைக்கு. அந்த இயேசு இப்போ உனக்குள்ளே இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார். பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு போய் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண நீ ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்களே. ஜீவ வார்த்தை, ஜீவ சரீரம். லட்சக்கணக்கில் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பாதாளத்தின் அசுத்தாவிகளை ஓட பசுத்தாவி தேவதூதர்களாக பணிவிட செய்ய. மத்தேயு, மார்க், லூக்கா எங்கும் சுற்றி இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக.
ஜீவனை.
ஜனங்கள் ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்திலே நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். பாதாளம் அழிக்குதான். பாவமும் மரணமும் கண்டிலிச்சம் சுயநீதி அநீதி ரூபத்தையே அழிக்குது. சரீரத்தில் வியாதி, ஆத்மாவில் வியாதி, குடும்பத்தில் திருடன் அழிக்கிறான், கொல்றான், திருடுறான். சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வறுமை, தரித்திரம், ஒரே பிசாசு போராட்டம். அவர்கள் ரூபத்தை பாதாளம் அழிக்குதான். இந்த அழிவுக்கு தப்பின கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு எதிர்நீச்சல் போடணும். ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி, கண்ணு குடு, காது குடு, பல்லு குடு, செவிடு, ஆற்று, லங்ஸு, கிட்னி எல்லாம் அழிஞ்சு போதா இல்லையா? ஹாஸ்பிட்டலில் போனால் உடம்பெல்லாம் வியாதி, குஷ்ரோகம், குடு செவிடு, ஊன் குடு செவிடு, பிபி, சுகரு, உடம்பெல்லாம் பாதா. அவர்கள் ரூபத்தை பாதாளம் அழிக்கும். அப்போ ஆதாமின் சிந்தை மரணம். அப்போ ஆதாமுக்குள்ளே வாழ்கிற கிறிஸ்துக்குள்ளே வாழ்றது கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறாரு. கிறிஸ்துக்குள்ளே ஜீவ ஐஸ்வர்யம், எல்லையற்ற ஐஸ்வர்யம். ஆதாமுக்குள்ளே தரித்திரம் ஆகிக்குது, பாவமும் மரணம் இருக்குது. அது ஒன்று அழிக்கும், திருடும், கொல்லும். அப்போ ஆதாமுக்குள் இருக்கிறவர்கள் ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையிலே அவர்களை ஆண்டு கொள்வார்கள். யார் செம்மையானவர்கள்? அகாபி அன்பு நிறைந்தவர்கள். பாவிகள் அக்கிரமக்காரர்களை பார்த்து சபிக்கிறது கிடையாது. இயேசு ஜீவ சர்வஜ தேவன் தனக்கு ஆதாம் அசுத்த பசுத்த இறக்குறவங்க தான் செம்மையானவர். இயேசு செம்மையானவர். லேகோன் பிசாசு 2000 பிசாசு அவனை அழிச்சிங்குது பாதாளம். கல்லறை தோட்டத்தில் நிர்வாணமாக இருக்கிறான். 2000 பேர் அணு அணுவாக அழிச்சிங்குது அவனை. அவனை பார்த்ததுமே என்ன பண்ணார்? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு ஆதாம் அசு 2000 பிசாசு பசு தேவன் சொஸ்த புத்தி அடைஞ்சி பிணங்கள் மத்தியில் வச நிர்வாணமாக வசனது இயேசு பார்த்து தெக்கப்பள்ளி போய் ஊழியம் செய்கிறான். கொஞ்ச நேரத்தில் அவனை சுகமாக்குனாரா இல்லையா? அதுதான் அந்த செம்மையான இயேசு கிறிஸ்து சரி இயேசு ரத்தம் இருக்கணும். உன் வீட்டார், உன் குடும்பத்தார், கணவன் மனைவி, பிள்ளைங்க, சொந்த தாய் தகப்பன் எல்லாம் ஆதாம் வழியாக பிறந்திருக்காங்க. பாவத்தில், சாபத்தில், மரணத்தில், தரித்திரத்தில், பாதாளத்தில், ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடுதான். என் தாய் என்னை பாவத்தில் கருத்து, நான் துர்க்குணத்தில் மரணம் கண்டிப்பாக மேய்ந்து போடும்.
இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க பாவம் மனோட பசுத்தாய் ஊட்டப்பட்ட தேவதூர் பணிவிடை செய்ய. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமாதானம் சொல்லப்படுது. அப்போது மரணம் அவர்களை மேய்ந்து போடும், செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்கள் ஆண்டு கொள்வார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். 15வது வசனம் படி.
ஒருவன் ஐஸ்.
15வது வசனம். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை
ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார்.
அப்போ பாதாளம் ரூபத்தை அழிக்குதான். ஆனாலும்னா இயேசு மூலமா தேவன் தான் பிதாவாகிய தேவன் இயேசு பரிசுத்தாவி என் ஆத்துமாவை பாதாளத்தை தப்புவித்து மீட்பார். எப்படி மீட்பார்? மீட்பர். மீட்கும் பொருளாக ஜீவனை கொடுக்க வந்தார். ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுப்பார். என் பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு வெளுத்து கொடுத்து பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். தெளிவாக சொல்றார் பாருங்க தாவீது. அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். அவர் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா? அப்போ அவர் ஏற்றுக்கொள்வார். நீ அவர் ஏற்றுக்குவியா? அவர் உன்னை ஏற்றுக்கிறார். நீ அவர் ஏற்றுக்குவியா? நான் நன்மை தீமையில் தான் இருப்பேன், ஆதாமுக்குள்ளே தான் போவேன், சுயநீதி அநீதி காட்டினா பாதாளம் உன்னை அழிக்கும். பாதாளம் ரூபத்தை அழிக்கும். குடும்பத்தை, சமுதாயத்தை, பட்டணத்தை, தேசத்தை, குடும்பத்தை, தொழில் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருப்பான். திருடமும் கொள்ளும் அழிக்கும் வேறொன்று. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாய் அது பரிபூர்ணப்படும் வந்தேன்றார். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். உன்னை, உன் மனைவி, குடும்ப பிள்ளை எல்லாம் ஏற்றுக்குவார். நீ அவர் ஏற்றுக்குவியா? ஏற்றுனா அவர் நானே வழி சத்தியமா ஜீவ விருட்சத்துக்கு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும்.
ஜீவன்.
அதுதான் ஏற்றுக்கொள்றது. அவர் ஏற்றுக்கிறாரு. ம்
தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார்.
ம் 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 அது இங்கிலீஷில் படின்னு சொன்னேன் நான். இங்கிலீஷில் படி 15வது வசனம். ஆனாலும் தேவன் ம்
But God will redeem my soul from the power of the grave, for he shall receive me.
ம் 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 ஆமாம். அப்போது ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவின உன் மனைவி பிள்ளை எல்லா ஆத்துமா பாதாளத்தின் வல்லமைக்கு தப்பு விற்க மேய்க்கணும்னா கிறிஸ்து ஜீவனை கொடுத்து ஒரு பேடையை தொலைக்கணும். நன்மை தீமை அறியத்தக்க கனி பாதாளத்துக்குள்ளே போடுறாங்க. எப்படி போட்டு வசனம்? ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுறான். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, உலகம் ஃபுல்லாக பாதாளத்தில் கிடத்தப்படுறான். பாதாளம்னா வேதனை நிறைந்த இடம். ஒரு சொட்டு தண்ணிக்காக ஒருத்தன் யார் ஐஸ்வர்யவான் போகிறான். லாசரு என்ன பண்ணுறான்? ஏ லாசரு பரலோகத்துக்கு போகிறான். இயேசு அந்த கதையை சொல்கிறாரு. ஐஸ்வர்யவான் இயேசு ஏற்றுக்கொள்ளாதவன் வாழ்நாளெல்லாம் இயேசு ஆதாமுக்குள்ளே பிறந்து ஐஸ்வர்யவான் தான் இயேசு ஏற்றுக்காமே இருந்துக்கிறான். ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்துக்கு பாதாளத்துக்கு தப்பிக்கவே இல்லை. கட்சியில் பாதாளத்துக்கு ஒரு சொட்டு தண்ணிக்காக வேதனைப்படுறான். அப்போ ஊழியம் செய்கிறவன் யார்? ஜீவ மார்க்கத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு சொல்கிறவன் யார்? இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று திருவிருந்தில் பங்கெடுக்கிற நீ இயேசு ஜீவ சர்வ ஜீவர் அந்த ஜீவனில் தேவ நீதி பரலோக ராஜ்யம் இருக்குது. ஆதியாகமம் வெளிப்பது இயேசு நீங்கள் ஜீவனில் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். ஆதியாகமம் வெளி பாவத்தின் சம்பளம் மரணம், நன்மத்தையும் அறிய உலகத்து எல்லா கேடுபாடுங்க நன்மத்தையும் அறியாத சாகவே சாவாய். ஜீவ வச்சு இந்த கனியை புசித்து இந்த அப்பத்தை புசித்து நித்திய ஜீவன் உண்டு. அப்போ ஜீவ மார்க்கத்தை தெரிந்தவன். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவைனா அந்த என் ஆத்துமா உங்கள் மனைவி பிள்ளைங்க உன் தாய் தாய் எல்லாருடைய ஆத்மாவே பாதாளத்தை வல்லமைக்கு தப்பு விட்டு மீட்பாராம். மீட்பார். அதுக்கு ஜீவனை கொடுக்கணும். ஜீவ சொல்ற ஜீவனத்தை கொடுத்து தான் மீட்டார். இயேசு சிலுவைக்கு போன பாதாளத்துக்கு போனாரே இல்லையம்மா? எப்படி மீண்டு வந்தார்? பிதாவே இவர்களுக்கு மன்னிப்பு ஜீவனை கொடுத்தாரு. கைவிட்ட பிதா மேலே கோவல காடி முழு உலகத்து ஜீவ சர ஜீவ மூணாவது பாதாளத்துக்கு வல்லமை எழுத வந்துட்டார். அந்த ஜீவ சொர ஜீவர் அந்த தேவ பரலோக ராஜ்யம் கையில் குத்துக்கிறாரு. அதை பிதாகுமார் பசுத்தாய் கூட ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் நீ பாதாளத்துக்கு பூமியிலே பாதாளம் வல்லமை வியாதி வறுமை தரித்திரம் பாதாளம் அவமானம் வெக்கம் நின்றது எல்லா பாதாளத்துக்கு வல்லமை தப்புத்து மீட்டுக்கலாம். ஆபிரகாமே சகல காட்டிலாம் ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதொட்டம் அப்படிங்கிற தேவன் தனக்கு உலகத்துக்கு அது பைதொட்டம் இயேசு வந்து பழைய ஏற்பாட்டில் சகல காலத்தில் ஆசீர்வாதம் எல்லா பாதாளத்து வல்லமை தப்புத்து மீட்டுக்கலாம். ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, எஸ்தர் எல்லா பாதாளத்தின் வல்லமைக்கு தப்பி உலகத்துக்கே ஆசீர்வாதமாக இருந்தாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையிலே ஆண்டு. யார் செம்மையார்? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, எஸ்தரு, கிதியோனு இவங்கெல்லாம் ஆண்டுக்குனாங்களா இல்லையா? இஸ்ரவேல் ஜனங்களே, எஸ்தரு, தெபோராள், புதிய ஏற்பாட்டில் பவுலு, பேதுரு, சீசர்களெல்லாம். அப்போது அவர்கள் தங்கள் வாசஸ்தலங்களை நிலைத்திருக்க அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். ஆனாலும் தேவன் நல்ல இந்த வேர்ட் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். வாயில மீட்கிறதில்லை. பாவத்தின் சம்பளமான தேவ நீதியின் சம்பளம். இயேசு தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. அதை ஏன் பேர் சொல்லி பிதாகுமார் பசு மத்தியஸ்தம் ஆதாம் வந்து முழு மத்தியஸ்தமாக கொடுக்கும்போது தான் இவ்வளவும் செய்தால் தான் பாதாளத்தின் வல்லமை தப்பி உன்னை மீட்பார், உன் குடும்பத்துக்கு சமுதாயத்தை மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொள்வாரா? நீ ஏற்றுக்குவியான்னு தான் கேள்வி. நீ நன்மை தீமை கரியிலே இருந்தாக்கா பிசாசு ஏவாள் வழியா நன்மை தீமை நன்மார்க்கு துன்மார்க்கு இருந்தா அவர் உன்னை ஏற்று, நீ அவர் ஏற்றுக்கல. அவர் ஏற்றுக்குனா நீ ஜீவ விஷத்துக்கு நீ வரணும். நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டது தான் இயேசு. நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர் இயேசு. நானே வழி சத்தியமும் அந்த ஜீவனில் தேவ நீதி இயேசு சாமியோட வாக்குத்தத்தம். இன்னைக்கு ஜீவனில் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரன் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் ஆவியானவரும் ஜீவனுடையவர். அப்போது ஆதாமுக்குள்ளே இருக்கிறவன் பாதாளத்தில் கிடத்தப்படுவான். சும்மா இருந்தால் கூட ஆதாமின் சிந்தை கிறிஸ்து ஜீவன சமாதானம் ஆசுவாத ஐஸ்வர்யம் மகிமை. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடி. ஒருவன் என்னில் வார்த்தை அவன் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அல்லேலூயா. அப்போது சங்கீதம் 49:15, ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுகிறார். ஆதாம் கூட பிறந்துட்டான். என் தாய் என்னை பாவத்தில் கருது, நான் துர்குணத்தில் உருவாக்குறேன். பிறக்கும்போது ஆதாம் வழியாக தான் பிறக்க. நன்மை தீமை, நல்லவன் கெட்டவன், பாவத்தின் சம்பளம் மரணத்தெல்லாம் பிறக்கும்போது தவிர்க்க முடியாது. இப்போது ஆனாலும் தேவன் என் ஆத்மாவை பாதாளத்தை வழி தப்பு மீட்பார். இயேசுக்கு பேர் மீட்பார். எப்படி மீட்பார்? மீட்கும் பொருள் ஜீவ சொர ஜீவரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் குறித்து சகல பாவத்திலிருந்து மீட்டுக் கொள்வார். சாபத்திலிருந்து, வறுமையிலிருந்து, பாதாளத்திலிருந்து மீட்டுக் கொள்வார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். நீ அவரை ஏற்றுக்கொள்ளணும். அவர் ஏற்றுனா முழு உலகத்துக்கு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தணும். தேவனாய கர்த்தரிடத்தில் முழு முழு ஆத்மா முழு பலத்தோடு அன்பு கூறுவா. அதுக்கு ஒப்பாக இரண்டாவது உன்னிடத்தில் அன்பு, பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஜெபமல்லமா? அப்போ ஆனாலும் என் தேவன் என் ஆத்மாவை பாதாளத்தை வல்லமைக்கு மீட்பார். அந்த தேவன் ஜீவனாயிருக்கிறார். என் பிதா ஜீவனுடைய குமார ஜீவன் அருள் செய்து ஆவியான ஜீவனில் தேவ நீதி சமூகத்தில் பரலோக ராஜ்ய ஜீவ விச்சத்துக்கனி ஜீவ சுவாச ஜீவாத்மா ஜீவத்துக்கல்லே இருந்தாங்க. ஆதாம் ஏவாளும் குட்டி சொர்க்கத்தில் இருந்தாங்க. நன்மை தீமை அறியத்தக்க நீ புசிக்கும் நாளிலே ஷாகவே ஷாவ. அங்கே தான் பாதாளம் பிசாசு வந்துட்டான். அதுதான் நன்மை தீமை அறிய சாகவே சாவ, பாவத்தின் சம்பளம் வரணும். இப்போ இயேசு சிலுவையில் வந்து எல்லாருடைய பாவத்தை சாபத்தை மரணத்தை ஏற்றுட்டு பிதாவே இவருக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ ரத்தத்தை கொடுத்துருக்கிறார். ஏன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு காட் பேட் பாட்டில் அவர் செய்தார். மேன் பேட் பாட்டில் அந்த ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பாதாள ஒரு நாள் ரெண்டு வாய்நாளெல்லாம் அப்படி கொடுக்கணும். பாதாளத்தை வல்லமைக்கு தப்புவித்து உன்னை மீட்பார். அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார். நீ நன்மை மரியத்தக்க கண்டு அதை போய் தேவன் தனக்கு கொடுத்து பிசாசு ராஜ்யத்திலே பாதாளத்திலே இருந்தாக்கா பாதாளம் அவர் ரூபத்தையே அழிக்குமா. சரீரத்தை, குடும்பத்தை, வியாபாரத்தை, தொழில் எல்லாத்தையும் அழிச்சுன்னு இருக்குமா. திருடமும் கொள்ளும் அழிக்க ஒரு வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படும் வந்தேன்றார். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மதிய வேளையில் எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாதே. இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைக்கிறார். பவுல் சொல்றார், கிறிஸ்து எனக்கு ஜீவன். கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாவர் படத்தை எல்லா பாவம் செய்து தேவ மகிமைட்டு இருக்கிறாங்க. பவுல் எங்கும் சுற்றி இந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு உள்ள அசுத்தாயத்தை பசுத்தாயிரக்கி தேவதூரெல்லாம் பணிவிடை செய்து திரளான ஜன ஆதாயம் உலகத்துக்கே ஒளியாக இருந்தான். மாபெரும் செயின்ட் பவுலாக மாறிட்டான். ஆதாமுக்குள் இருக்கும்போது பவுலு கொலகார பவுலாக இருந்தான், துன்மார்க்கனாக இருந்தான். கிறிஸ்துவ சந்தித்து ஞானசானித்து திருவந்த உலகத்துக்கே ஒளியாயிட்டான். கொரிந்தியர், தெசலோனிக்கேயர் எல்லா ஜனங்களும் கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவிக்கு மேய்க்கிறான். அல்லேலூயா. அந்த இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தத்தை பசு உங்கள் பிள்ளைகளை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவிக்க மேய்க்கலாம். குடும்பத்தை, மனைவியை, பிள்ளைகளை, உங்கள் சமுதாயத்தை யாரையும் தப்பு வைக்கலாம். இயேசு எல்லாரையும் தப்பு வைத்து மீட்டார். மத்தேயு, மார்க், லூக்கா எங்கு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ விச்சத்துக்கு இல்லை தேவனி இயேசு சாம பரலோக ராஜ்யமே இருக்குது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனமா. அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு ஆதாம் முழு ஒரு ஆள் பாய் கூட அது அசுத்தாய் பசுத்தாய் பாதாள் பாய் தப்பித்து மித்திடலாம். அப்போ வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே தேவன் தனக்கு உலகத்துக்கு அசுத்தாய் பசுத்தாய் இறங்கி தேவதூர்களெல்லாம் பணிவிடை செய்வாங்க. பாதாளத்தின் வல்லமைக்கு நீ தப்பித்துக் கொள்ளலாம். சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு தப்பித்து ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், வெற்றி, ஜெயம், சுதந்திர உலகத்துக்கு ஒரு வெற்றி வாழ்க்கை, சமாதானமாக, சந்தோஷமா, தீர்க்காயுசா, சகல ஆசீர்வாதத்தோடு நித்திய ஜீவன் பெற்று பரலோக ராஜ்யத்தை அந்த பூமியில் பரலோகத்தை அனுபவிக்கலாம். அல்லேலூயா. கர்த்தாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒரு நீ அப்படியே ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரிய கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமை அகப்பட யாவரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். இயேசு ஜீவன தேவனியும் சமூகத்தில் பரலோக ராஜ்யம் ஜீவ சர்வம், ஜீவ ஆற்று, ஜீவலட்சி, ஜீவகட்டி, ஜீவ ஐஸ்வர்யம், தேவி நீதியின் சம்பளம் உயிர்த்தது பரலோக ராஜ்யம் இயேசு சாமட்ட வாக்குத்தத்தங்களை பிதாகுமார் ஆதாம் முடித்து கொடுக்குற குடும்பத்துக்கு, பட்ட தேசத்துக்கு போகிற இடங்கள் எல்லாம் அசுத்தாய் துரத்தி பசுத்தாய்க்கு தேவதூரெல்லாம் பணிவிடை செய்து பாதாளத்தை வல்லமைக்கு தற்பு மீட்கும்படி இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒரு மாபெரும் எழுப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபலியர் குழந்தைகள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணி, யூடியூப்பில் போயிட்டு ALC Vellore search பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிச்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ணணும்னா என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன். குறைந்தது ஒரு 100 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க. 100 சேனல் FGCIvellore ஒரு சேனல், அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். துளசிராம் தாமஸ் ஒரு சேனல் இருக்குது, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் தேவன் உங்கள் வல்லமையாய் பயன்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார்.
Hallelujah.
இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கர்த்தரை கனம் என்று கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். என்னோட Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். அல்லேலூயா சொல், அல்லேலூயா. இந்த செய்தி என்னோடு அந்த மனைவி மெஸ்ஸி தாமஸ்.
Hallelujah.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி 28/11/2024 அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.